முறைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய தலைப்பு தொண்டர்கள் முதல் தலைவர் வரை. இது ஒரு வித்தியாசமான தலைப்புங்க. இது ஒரு ஆய்வு பதிவாக தான் கொடுத்துருக்கோம். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டி மாதிரி, இப்போ நான் இந்த ராசியில் பிறந்திருக்கேன், இந்த லக்னத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு இந்த விஷயங்கள்லாம் முன்னாடி தெரிஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. இப்போ அந்த அடிப்படையில் உருவான வீடியோ. இங்கே தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரையும் நான் ஏன் சொல்கிறேன்னா, இது ஒன்றும் அரசியல் சார்ந்த பதிவு கிடையாது. இந்த பதிவு வாழ்க்கையில் எல்லாருமே, நம்மள பல பேர் எண்பது சதவீதம் ஆட்கள் தொண்டர்கள்ன்ற நிலையில தான் பொருளாதாரத்தில் பின்தங்கி தான் இருக்கும். எல்லாருமே முன்னாடி வரணும், மேலே போகணும், பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்ற இடத்துக்கு தான் ஆசைப்படுறோம். கரெக்டாக? அப்போது நம்ம எல்லாருக்குமே ஆசைப்படக்கூடிய அந்த நிலை இருக்குல்ல, காசை பற்றி யோசிக்காமல் செலவு பண்ணக்கூடிய அந்த ஒரு நிலை நாம் எப்படி எட்டுவது? இந்த பதிவில் கஷ்டப்படுற நேயர்கள் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியடைந்த நிலைக்கு எப்படி போகிறதுன்றதுக்கான டிப்ஸை ஒரு நாலு டிப்ஸ் நான் கொடுக்குறேன். முழுமையாக வாட்ச் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய பதிவு விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவு. விருச்சிகத்தை ஜென்ம ராசியாகவும் லக்னமாகவும் கொண்டவர்களுக்கு விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, விருச்சிகம் ஒரு நீர் ராசி. பஞ்சபூத தத்துவத்தில் உங்களுடைய ராசியை ஊக்குவிக்கக்கூடிய ஆதார சக்தியாக இருக்கக்கூடியது வந்து நீர். சரியா? இப்போ விருச்சிகத்தில் பிறந்தவங்க நீரின் தன்மையை கொண்டவங்க. புரிஞ்சதுங்களா? சரி. அப்போ விருச்சிகம் செவ்வாயினுடைய வீடு, நீர் ராசி. இது ஒரு பலகால் ராசி, விஷ ராசி, இப்படி பல விதமாக சொல்லிட்டு போகலாம். ஸ்திர ராசி, இப்படி சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ பாகுபாடுகள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு புரியிற மாதிரி நான் சுருக்கமாக சொல்லணும்னா, விருச்சிகத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சைலண்ட் டைப். தான் மனசுக்குள்ள நினைக்கிறது அவ்வளோ சீக்கிரம் வெளில சொல்லக்கூடிய ஆட்கள் கிடையாது. உங்களுடைய பொது குணம் தெரிஞ்சாதானே உங்களுக்கு இந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி மாற்றிக்கிறதுன்னு தெரியும். அதனால் பொது விருச்சிகத்தில் பிறந்தவங்க தன்னை அவ்வளோ சீக்கிரம் எளிமையில் அடையாளப்படுத்தி கொள்ள விரும்பாதவர்கள். தனக்குள்ள என்ன மனசுக்குள்ள என்ன ஓட்டம் போகுதுன்றதை வெளியில சொல்லிக்க விருப்பப்பட மாட்டாங்க. பப்ளிக் பிளேஸு, ஒரு லைம் லைட், ஒரு மேடை, ஒரு பத்து பேர் முன்னாடி நின்று பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை விரும்ப மாட்டாங்க. மோஸ்ட்லி பேக்கில் இருந்து தான் வேலை பார்க்க விரும்புவாங்க. அதே மாதிரி விருச்சிகத்தில் தான் சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய இடங்க. இப்போ சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய விருச்சிகத்தை நீங்கள் ஜென்மராசி லக்னமாக கொண்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு கொள்வது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அல்லது பிறர் உணர்வுகளை மதிக்க மாட்டீங்க. இது பொது குணம். சில நேரங்களில் யாரையாவது நீங்கள் உணர்வுகளை மதிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப எல்லாரையும் மதிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் நான் ரொம்ப அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பேன். அவங்க உங்கள் உணர்வை மதிக்காமல் உங்களை காயப்படுத்திட்டு போயிடுவாங்க. இது விருச்சிகத்திற்கு எப்பயுமே அந்த இமோஷன்ஸ்க்கும் விருச்சிகத்துக்கும் ஒரு ஏழாம் பொருத்தம் தான். பல பேர் உங்ககிட்ட வந்து நீங்கள் நல்லா நல்லா படிக்கிறீங்க, நல்லா பண்ணுறீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் யார் உங்ககிட்ட சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, முக்கியமானவங்க நினைக்கிறீங்களோ, அவங்க சொல்ல மாட்டாங்க.
அது உங்களுக்கு ஏக்கமாகவே இருக்கும். இது இது இந்த மாதிரி பல விஷயங்கள் பொதுவாக அந்த ஒரு குணாதிசயங்கள் கொண்டவங்க விருச்சிகம். அதே மாதிரி விருச்சிகத்துக்காரங்க எப்படின்னா சற்று பழி வாங்கும் குணம் அதிகம். பின் விளைவுகளை யோசிக்க மாட்டாங்க, அடிச்சிருவாங்க. ஓகே, ஒரு சில விஷயங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் பொறுத்து பார்ப்பாங்க. செட் ஆகலை, ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா பின் விளைவுகளையோ ஐயோ பாவம்னு நினைக்க மாட்டாங்க, அடிச்சிருவாங்க. அடிக்கிறதுனா நான் சொல்ல வர்றது அதுக்கான ரியாக்ஷன் செஞ்சிருவாங்கன்னு சொல்கிறேன். இது விருச்சிகத்தினுடைய தன்மை. பெண்களாக இருந்தால் சுடு சொற்கள் பேசிடுவாங்க, டப்புன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி வா ரொம்ப கசப்பான ஒரு வார்த்தையை பேசிடுவாங்க. இது விருச்சிகத்தில் இருக்கவங்களுடைய ஒரு குணம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களே, தேள் மாதிரி கொட்டுது விருச்சிகத்தில் பிறந்ததுலாம் வீட்டில் சொல்லுவாங்கல்ல. அது ஒரு அது சும்மா பேச்சு வழக்கு தான். பட் சில இடங்கள்ல அது உண்மையாகவும் பார்த்துருக்க முடியுது. ஏன்னா அது அவங்களோட இயற்கை குணாதிசயங்களும் ஒரு குணாதிசயமாக இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்க்க மாட்டாங்க, நம்ம சொல்கிற வார்த்தையை அவங்களுக்கு வலிக்குமோ வலிக்காதுன்னு கொட்டிடுவாங்க. சரி, இப்போது எப்படி நீங்கள் தொண்டர்கள்ன்ற இடத்துலேருந்து தலைவன் ஆகிறது அதை பார்ப்போம். முதல் பாயிண்ட், உங்களுடைய ராசியினுடைய சக்தியை தெரிந்து அந்த சக்திக்கு எந்த சக்தி உங்களுக்கு பயன் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக விளங்கும்னு தெரிஞ்சு அந்த சக்தியை நீங்கள் பயன்படுத்தணும். உதாரணத்திற்கு இப்போ நீங்கள் நீர் சக்தியில் பிறந்திருக்கீங்க, கரெக்டா? உங்களுடைய விருச்சிகத்துக்கு பத்தாம் வீடு எது? பத்தாம் வீடு சிம்மம், நெருப்பு. புரிஞ்சுதா? அப்போ அந்த பத்தாம் வீடு தான் தொழிலின் தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ நீங்க செய்யற தொழில் எப்படி இருக்குங்க? சிம்மத்தின் தன்மை உள்ள தொழிலா இருக்கும். நிறைய அரசியல்வாதிகள் விருச்சிகத்துல இருக்காங்க, நிறைய அரசாங்க அதிகாரிகள் விருச்சிகத்துல இருக்காங்க. இப்போ நீங்க என்கிட்ட கேட்கலாம், சார் எப்படி சார் விருச்சிகத்துக்கு சிம்மம் பத்தாம் இடம், எதை வச்சு நீங்க கனெக்ட் பண்றீங்க சார்? விருச்சிகத்துக்கு சிம்மமே தொழிலா எப்படி அமையுது சார்? விருச்சிகத்துக்காரங்க அடுத்தவங்களோட உணர்வுகளை ஒரு கட்டத்துக்கு மேல மதிக்க மாட்டாங்க. ரொம்பலாம் வந்து சாஃப்ட் நேச்சர்லாம் கிடையாது. ஓகே, ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே என்னவோ என்ன பேசிடுவாங்க, உங்களுக்கு வலிக்கும், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அரசாங்க அதிகாரிகள் அப்படி தானே இருக்கணும், அரசியல்வாதிகள் எப்படி இருக்கணும்? சற்று சட்டத்தை நிலைநாட்டணும்னா என்ன பண்ணணும்? அடுத்தவங்களுக்கு வலிக்கும் வலிக்காதெல்லாம் பார்க்கக்கூடாது, சட்டம் என்னவோ அதை செய்யணும்ல. இப்போ புரியுதா உங்களுடைய தொழிலின் தன்மைக்கும் உங்களுடைய இயற்கையான குணாதிசயத்துக்கும் எப்படி சிங்க் ஆகுதுன்னு புரிஞ்சா? ஏன்னா சிம்மம் யாரு? சிம்மம் அரசியல், அரசாங்கம், ராஜா, அரசியல்வாதிகள், அரசு உத்தியோகஸ்தர்கள். ஓகே, சட்டம் போ சட்டம் சொல்லக்கூடிய விஷயம், சட்டம் செல்லுபடியாகக்கூடிய இடம் போலீஸ் ஸ்டேஷன், அது நாடாளுமன்றம், சட்டமன்றம், பஞ்சாயத்து தலைவர் ஆபீஸு, எங்கெல்லாம் அரசியல்வாதிகள் அரசாங்க அதிகாரிகள் அதிகமாக கூடுறாங்களோ அந்த இடம்லாம். புரிஞ்சதுங்களா? அப்போ அந்த சிம்மத்தினுடைய காரகத்துவம் இவங்க தொழில் பண்ற இடத்துல அதிகமாக இருக்கும், அல்லது சிம்மத்தின் தன்மை உள்ள தொழிலை இவங்க அதிகமாக செய்வாங்க. அரசு உத்தியோகம், அரசாங்க அதிகாரிகள், கொஞ்சம் ப்ரைவேட்லேயே. அப்போ அப்போ வந்து விருச்சிக ராசிக்காரங்க ப்ரைவேட்ல இருக்க மாட்டாங்களா? விருச்சிக லக்னத்துக்காரங்க இருப்பாங்க சார். எங்க இருந்தாலும் அவங்க தான் தலையா இருக்கணும்னு நினைப்பாங்க. எதுல? தொழில்ல. நல்லா புரிஞ்சுக்கணும், தொழில்ல.
ஏன்னா சிம்மராசிக்காரங்களும் எங்கே இருந்தாலும் அவங்க தான் தலையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாத்துலேயும் அவங்க தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க தான் லீடராக இருக்கணும், அவங்க சொல்கிறத தொழில் எல்லாரும் கேட்கணும், அவங்க சொன்னால் அதில் நியாயம் இருக்குன்னு எல்லாரும் அமைதியாக விட்டுறணும், பொறுப்பை அவங்ககிட்ட விட்டுட்டு எல்லாரும் அமைதியாக இருந்துக்கணும், அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கணும். ஒரு சிங்கம் எப்படி காட்டுக்கு ராஜா, அதுக்கு எல்லாம் தெரியும். அது மாதிரி தொழில் விஷயத்தில், செய்கிற வேலை விஷயத்தில் இவங்களை கேட்கக்கூடாது. தலைமை பொறுப்பில் இருக்கணும்னு நினைப்பாங்க. கீழ்நிலையில் வேலை பார்த்தாலுமே இவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அவங்க வேலையில் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அப்படி அப்படி நினைக்கலன்னா அவங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் சண்டை வரும். ஏன்னா மாதிரி அந்த மாதிரி ஆட்கள் கூட, அந்த மாதிரி நினைக்காத ஆட்கள் கூட இவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. தான் செய்கிற தொழிலில் தன் மேலே ஈகோ, தன் தொழில் மேலே பக்தி ஜாஸ்தி, என் தொழிலை குறை சொல்லிட்டா அவனை சும்மா அந்த மாதிரி, உங்களுக்கு புரியுதா? அவங்கள குறை சொல்லிட்டா பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, தொழிலை குறை சொல்லிட்டீங்க அவ்வளோதான், அந்த மாதிரி. இது வந்து விருச்சிகத்தோட தன்மை. உங்களுடைய ராசிக்கு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது எது, எந்த மாதிரி தொழில், எந்த மாதிரி துறையில் நீங்கள் போகணும். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, அரசு வேலைக்கு நான் செய்யட்டுமா சார், நான் படிக்கட்டுமா? விருச்சிக ராசி லக்னக்காரங்க என்கிட்ட கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், படின்றுவேன். காரணம் என்னன்னா பேசிக்காக அவனுக்கு அது இருக்குது, அந்த அந்த ஒரு அந்த ஒரு சின்ன ஒரு ஃபயர் இருக்கும் அவன் வேலையில். அதனால இவர்கள் அரசு வேலைக்கு ரொம்ப ஈஸியாக ஒத்து வருவாங்க, பவர்ஃபுல் பொசிஷன்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக ஒத்து வருவாங்க. புரிஞ்சதுங்களா? இதுதான் விஷயம். அரசு, அரசு பணி, அரசாங்கம், contract, road contract, government contract, சத்துணவு கான்ட்ராக்ட், மெடிக்கல் கான்ட்ராக்ட், அரசாங்கத்தை சார்ந்து செய்யக்கூடிய தொழில். அரசாங்கத்தை சார்ந்து செய்யக்கூடிய தொழில் என்னென்ன இருக்கு? கான்ட்ராக்ட் எடுத்து கொடுக்கறது, கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள். புரிஞ்சுதுங்களா? அல்லது ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் கடை வச்சிருக்கிறது, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் தைச்சு, ஏதோ ஒன்றுங்க, அது சார்ந்து ஏதோ ஒரு வேலை. ஒன்று அரசியல்வாதி, இல்லை அரசாங்க அதிகாரி, அல்லது அரசு கூடம். இந்த இந்த மூணு விஷயங்களை சார்ந்து ஏதாவது ஒன்றுல அவங்க கனெக்ஷன் இருக்கும். நீங்கள் ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறீங்களா? எங்கே சார் அங்கே கவர்மெண்ட் வருது? உங்கள் கம்பெனி கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய எடுத்து பண்ணணும். வக்கீலாக இருக்கீங்களா? நிறைய உங்களுக்கு கவர்மெண்ட் அதிகாரிகள் கிளைண்ட்டாக வருவாங்க. நீங்கள் டாக்டராக விருச்சிக ராசியில் இருக்கீங்களா? சிவில் சர்ஜனாக இருப்பீங்க, அல்லது ஃபாரன்சிக் சர்ஜனாக இருப்பீங்க. இந்த அட்டாப்சி எல்லாம் பண்ணுவாங்களே, போஸ்ட்மார்ட்டம், உடற்கூறாய்வியல், அதெல்லாம். ராசியில் என்ன தொழில் வேணால் இருக்கலாங்க, ஆனால் பெரும்பாலும் அவர்களுக்கு இந்த துறைகள் தான் ஒத்து வரும். வேற துறைகள் இருந்தாலும் அவர்கள் வேலையின் தன்மை இந்த துறைகளோடு கனெக்ட் ஆகும். இவ்வளவுதான் இந்த ஜோதிடத்தினுடைய அடிப்படை, இது புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், முதல் பாயிண்ட் என்ன? உங்களுக்கு எது ஒத்து வருமோ அந்த துறையை தேர்ந்தெடுக்கணும். ஓ சார், நான் ஐடியில் இருக்கேன் சார், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஐடி ஏதாவது பண்ணுதா உங்கள் கம்பெனி? ஓகே குட், உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும் அந்த கம்பெனியில். புரியுதா? வெளிநாடு கொண்டு போகிறதுக்கு உங்கள் கம்பெனி யூஸ் உங்களை வந்து கேட்குதா? ஃபாரின் அந்த ஊரில் இருக்கிற கவர்மெண்ட்டோட ப்ராஜெக்டில் உங்களுக்கு ஏதாவது இருக்கா? Okay good. அப்போ ஐடியில் இருக்கீங்களா? டீம் லீடாக இருக்கீங்களா? குட். ஏன்னா தலைமை பொறுப்பு, ஈகோ, அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட், வேலையில் நான் பெரிய ஆளுன்ற அந்த கில்லாடின்ற அந்த ஒரு இது, அதை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய வேலையாக இருக்கணும்.
புரியுதுங்களா? இல்லை சார், நான் இப்போ தான் புதுசாக சேர்றேன், விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, இப்போ தான் ரெண்டு வருஷம் ஆச்சு ஐடியில் சேர்ந்து, இப்போ தான் புதுசு, நான் ஒன்றும் பெரிய டீம் லீட்லாம் என்ன ஆயிட முடியாது அப்படி. ஆனால் உங்கள் கோடிங்கில் நீங்கள் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு உங்கள் சீனியர் கூட உங்களை மதிப்பாங்க, அவன்கிட்ட கேளு அவனுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி. புரியுதா? அந்த மாதிரி வேலையில் உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு அவன் கெத்து அப்படின்ற ஃபீல் இருக்கணும், இருக்கும், இருந்தால் தான் அந்த வேலை உங்களுக்கு சூட் ஆகும். இவ்வளோதான். ரெண்டாவது முக்கியமான விஷயம், என்ன ராசிகளை கூட வச்சுக்கணும் அல்லது எந்த ராசியின் தன்மைகளை உங்களுக்கு பக்கத்தில் வச்சுக்கணும். விருச்சிகத்திற்கு நல்ல ராசிகள் இதெல்லாம் குரு நட்பு கிரகம், சரி, அவருடைய வீடுகளான மீனம் தனுசு நல்லது செய்யும். அடுத்து நட்பு கிரகம் யாரு? சூரியன் நட்பு கிரகம். ஆனால் அவர் அவ்வளோ நட்பு கிடையாது, இரண்டாம் பட்சம் தான். ஓகே, முதல் தரமான நட்பு யாரு? சந்திரன், குரு, இவங்க ரெண்டு பேர் தான். அப்புறம் செவ்வாய். செவ்வாயும் கூட விருச்சிகத்திற்கு அதிபதியாக வர்றவர் மேஷத்துக்கு அதிபதி, ஆறாம் இடம். ஸோ செவ்வாயும் கூட உங்களுக்கு செவ்வாயும் சூரியனும் இரண்டாம் பட்சம் தான். ஆனால் முதல்ல உங்களுக்கு நல்ல கிரகங்கள் யாரெல்லாம்? குருவும் சந்திரனும். அப்போ குருவோட வீடு மீனம் தனுசு, சந்திரனோட வீடு கடகம். அப்போ உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வீடுகள் எதெல்லாம், நன்மை செய்யக்கூடிய ராசிகள் எதெல்லாம்? விருச்சிக ராசி நன்மை செய்யும், உங்க ராசி அதுக்கு ஓகே. தனுசு ராசி நன்மை செய்யும், மீன ராசி நன்மை செய்யும், கடக ராசி நன்மை செய்யும். மேசமும் சிம்மமும் அதுக்கு அடுத்த கட்டம், ஓகே, ஆவரேஜ். இதுதான் உங்களுக்கான அந்த அமைப்பு. இந்த ராசிகள்ல இருக்கவங்களை உங்க கூட தேடி தேடி பக்கத்துல வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்க வேலை நல்லா இருக்கும், உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற பசங்க, நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, கூட வேலை பார்க்குற பசங்களை இந்த ராசிகளை வச்சுட்டிங்கன்னா சொல்கிற வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு வந்துடுவானுங்க. பிரச்சனைனாலும் பெரிய பிரச்சனை பண்ண மாட்டாங்க, சமாளிச்சுக்குவானுங்க. புரியுதா? இவ்வளோதான். ஸோ அப்போ நம்ம கூட இருக்கக்கூடிய விஷயங்களை என்ன மாதிரி தன்மைகளை வச்சுக்கணும். விருச்சிக நீர் ராசி, அப்போ உங்களுக்கு ஐந்தாம் இடமா வரக்கூடியது ஒன்பதாம் இடமா வரக்கூடியது மீனமும் கடகமும் இன்னொரு நீர் ராசிகள். அப்போ மீன் ஃபோட்டோ, மீன் தொட்டி, அப்போ அந்த மாதிரி. அப்போ கடகம்னா என்ன? நண்டு, நண்டு ஃபோட்டோ. அல்லது கடகம் வந்துட்டு மண்பானை, மண்பானையில் தண்ணி வச்சுக்கிறது. புரியுதுங்களா? ஏன்னா மண்பாங்கான நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்த கடகம்னு சொல்லுவோம். அந்த நதிக்கரை இருக்குல்ல, அது கடகம். புரியுதுங்களா? அப்போ மண்ணால் செஞ்ச குடம், இந்த மண்பானை, சட்டி, அதில் தண்ணி வச்சுக்க, இதெல்லாம் பண்ணலாம். இந்த ஆத்தென்டிக்காக லுக் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய மண் சட்டியில் நிறைய பூ போட்டு ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு டேபிள் மேலே வச்சுட்டிங்கன்னா அது பார்க்க லுக்காகவும் இருக்கும், நல்லது உங்களுக்கு, உங்கள் ராசிக்கு வைப்ரேஷன்ஸ்க்கு நல்லது. இதுதான் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கூடியது. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் எடுத்துங்களேன். மூணாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, எந்த நேரத்தில் எந்த விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது. நேரம், காலம். முதல்ல என்ன துறையில் செய்யணும், என்ன மாதிரி தன்மைகள் உங்கள் வேலை இருக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, யாரை கூட வச்சுக்கணும், யாரை வச்சுக்கூடாது. இது ரெண்டாவது. இப்போ கூட வச்சுக்கணும்னு சொன்னேன், அப்போ யாரை வச்சுக்கூடாது? மற்ற ராசிகளை வச்சுக்கூடாது, அவ்வளோதான்.
சார் அப்போ மற்ற ராசிக்காரன் கூட இருக்கான் என்ன பண்ணிட்டு வெளில துரத்திட்டு, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அந்த மாதிரி எடுத்துக்கூடாது. அவங்ககிட்ட கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். அவங்ககிட்ட ஒரு மெயில் அனுப்பும்போது கரெக்டாக அனுப்பலைன்னா என்ன ஆகும்னா அது அவங்கக்கிட்ட கொஞ்சம் எஸ்கலேஷன் ஜாஸ்தி ஆகும், இவ்வளோதான். அப்போ எதை செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம். உங்களுக்கு குரு மற்றும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய காலம், குரு தசை சந்திர தசை, குரு புக்தி சந்திர புக்தி, செவ்வாய் தசையில குரு புக்தி, செவ்வாய் தசையில சந்திர புத்தி, குரு தசையில செவ்வாய் புத்தி சந்திர புத்தி, இந்த மாதிரி காலகட்டங்கள்ல நல்ல ரிஸ்க் எடுக்கலாம், நல்ல முக்கியமான விஷயங்களை செய்யலாம். ஏன்னா சார் யாராக இருந்தாலும் தொண்டனாக இருக்கிறவன் தலைவனாகணும்னா ரிஸ்க் எடுக்கணும் சார். இருபதாயிரம் சம்பளத்துக்கு இருக்கும், திடீர்னு ஒரு லட்சத்துக்கு ஒரு ஸ்கிப்பு ஃபாரினுக்கு போகிறேன், ரிஸ்க்கு தானே. ஃபாரினுக்கு பணம் கட்டணும், விசா பணம், அந்த பணம், இந்த பணம், செக்கிங்கு, ரெண்டு மாதம் வேலை இல்லாமல் இருக்கணும், விசா வருதா வருதான்னு வயிற்றுல நெருப்பு கட்டிகிட்டு இருக்கணும். அப்புறம் கடைசியாக வந்துச்சுன்னா போகிற இடம் நல்ல இடமா, ஏமாற்ற மாட்டானுங்களா, இந்த எவ்வளோ விஷயம் ரிஸ்க் இல்லை. இந்த ரிஸ்கை எடுத்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், கரெக்டாக? அப்போ அந்த ரிஸ்க்கை எப்போ எடுக்கிறது? இப்போ நான் சொன்ன இந்த தசைகள் புக்திகள் இந்த காலகட்டங்களில், புரியுதா? குரு பத்தில் இருக்கும்போது, குரு குரு பதினொன்றில் இருக்கும்போது, குரு பத்தில் இல்லை பதினொன்றில் இருக்கும்போது, ஒன்பதுல இருக்கும்போது, அஞ்சில் இருக்கும்போது, நாலில் இருக்கும்போது, இந்த மாதிரி டைம்களில் இந்த டிசிஷனை நீங்கள் எடுக்கலாம். குரு ரெண்டில் இருக்கும்போது செய்யலாம். சந்திராஷ்டமம் இல்லாத அன்னைக்கு நல்ல விஷயங்கள் செய்யலாம். ஸோ பார்த்துக்குங்க, இவ்வளோதான். இதெல்லாம் தெரிஞ்சுட்டா போதும். அப்போ முக்கியமான ரிஸ்க்கு, முக்கியமான விஷயங்களை எந்த நேரங்களில் எந்த காலகட்டங்களில் செய்யணுன்றது மூணாவது விஷயம் ஜெயிக்கிறதுக்கு. கடைசி நாலாவது விஷயம் முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனை வரும்போது, ஏன்னா பிரச்சனை வரும் எல்லாருக்கும், வரும்போது யாரை பிடிக்கிறது, எந்த தெய்வத்தின் காலை பிடிப்பது, எந்த கோயிலுக்கு போகிறது, என்ன வழிபாடு செய்யறது, இது முக்கியம். நீங்கள் வந்து விருச்சிகம் இல்லையா, விருச்சிகம் நீர் ராசி. அப்போ நீர் ராசியினுடைய தன்மை என்ன? அபிஷேகம். நீர் ராசியினுடைய தன்மை என்ன? அழுக்கா இருக்கக்கூடிய ஒரு தரையை கழுகி விட்டு சுத்தப்படுத்துவது இல்லையா? அப்போ நீங்கள் தெய்வத்தை அபிஷேகம் பண்ணலாம், கோயிலுக்கு தண்ணி கொண்டு போய் கொடுக்கலாம், பாத யாத்திரை போயிற நபர்களுக்கு வெயிலில் நடக்கிறவங்களுக்கு தண்ணி ஃப்ரீயாக வாட்டர் can கொடுக்கலாம். எப்படி? அப்போ நீங்கள் செய்கிற பரிகாரங்கள் என்னவா இருக்கணும்? நீர் சார்ந்த பரிகாரங்களா இருக்கணும். சரி, அடுத்து நீர்மோர் கொடுக்கலாம், நீ நீர்மோர் பந்தல் வைக்கலாம். இதெல்லாம். திருச்செந்தூர், சுவாமிமலை, நீர்நிலைகளுக்கு பக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய உக்ரமான தெய்வங்களோட கோயில், முருகப்பெருமான் கோவில், காளி அல்லது துர்க்கையினுடைய கோயில், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு செட் ஆகும். புரியுதா? ஆனால் என்ன, நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கணும். ஆத்தங்கரை, குளத்தங்கரை, கடற்கரை, இந்த மாதிரி. தேவிப்பட்டினம் மகிஷமர்தினி உங்களுக்கு செட் ஆகும். அங்கே அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயில், ஏன்னா அங்கேயும் உக்ர தெய்வம் முத்தாரம்மன் மற்றும் சிவபெருமான் கூட இருக்கிற மாதிரி உக்ரமான தெய்வம், ஸோ அதை கும்பிடலாம். இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உக்ரமான தெய்வங்கள் மற்றும் முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் ரொம்ப நல்லா பயன் தரும். உக்ரமான தெய்வங்கள் பெண் தெய்வமாக இருக்கணும், புரியுதா? முனி கருப்பு இந்த மாதிரி இல்லை, சரிங்களா? சரி, ஓகே. ஸோ அப்போ இந்த மாதிரி அதே மாதிரி அபிஷேகம், நீர்மோர் பந்தல், நீர் கொடுக்கறது, நீர் வாக்குறது, தேர் வருது, தேருக்கு மக்கள் தேர் இழுத்துட்டு வராங்க, வெறும் வெறும் காலில் வெயில் சுடுது, அவங்களுக்கு தண்ணி ரோட்டில் ஊற்றி அந்த அந்த வெப்பத்தை தணிக்கலாம், அவங்க நடக்கிறதுக்கு ஈஸியாக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடியது. நீர் சம்பந்தப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களும் உங்களுக்கு இரட்டிப்பு பலன்களை கொடுக்கும். சரியா? சரிப்பா, இது ஒரு ஒரு சோதனை முயற்சி. பல நேர்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்கணும்னு இந்த பதிவு செஞ்சேன். பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகும். ஒத்து போச்சுன்னா கீழே கமெண்ட்ல எழுதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஜாதகம் பார்க்கணுன்னாலும், பொருத்தம் பார்க்கணுன்னாலும், டைம் ஃபிக்ஸ் பண்ணணுன்னாலும் எனக்கு வந்து நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகமே தெரியல, ஜாதகமே இது வரைக்கும் இல்லையா, ஜாதகம் கணிக்கணுமா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், முதல் லிங்க், அதில் போய் உங்கள் பர்த் டேட்டு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த லிங்க்குள்ளே போய் உங்களுக்கு ஜாதகம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திங்க நேயர்களே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.